இந்த பகுதி சீரியல் Review and Analysis ஆனது 01ஆம், 02ஆம், 05ஆம் தேதிகள் வரையிலான சீரியல் ரிவ்யூகளின் Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். வாக்கிங்கில் சந்தித்த கிருஷ்ணாவை வழிமறித்து மன்னிப்பு கேட்ட விஜயும் காவேரியும். விஜயின் கொம்பனியின் வீழ்ச்சியால் ஆட்பலம் இல்லாமல் தவிக்கும் விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் கொம்பனியானது வேலைக்கு ஆட்களை நியமித்துக் கொண்டிருக்கையிலே விஜயும் கிருஷ்ணாவுக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியினை கொடுத்தான். பாட்டியின் மயக்கத்திற்கு காரணத்தை கண்டுபிடித்து நிவாரணம் பண்ணிய சிந்து அவவுக்கும் இதனால் வீட்டிலிருந்தபடியே வேலையானது கிடைத்தது. கிருஷ்ணாவின் வேலை ஆரம்பம் விஜயின் கொம்பனியில் சிவில் இன்ஜினியராக. கிருஷ்ணாவை வேலை செய்ய விடாமல் இடைமறித்து குழப்பிக் கொண்டிருந்த அன்பு. அது மட்டுமல்லாமல் விஜயிடம் புகார் செய்த அன்பு. முதல் நாளிலே தனது வேலையினை திறம்படச் செய்த கிருஷ்ணா அன்புவின் இடர்கள் இருந்தும் கிருஷ்ணாவை வாழ்த்திய விஜய். வீணான கிருஷ்ணாவை பற்றிய முறைப்பாடுகளை தாண்டி கிருஷ்ணா சாதிச்சு காட்டியபடியினால் விஜய் அன்பை வேலையை விட்டு தூக்கிவிட்டான். காவிரிக்கான வளைகாப்பினை செய்வதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. முத்துமலரும் தானும் பலகாரங்கள் செய்வதற்கு உதவுவதாக சாரதாவிடம் சொல்லிவிட்டார். சிந்துவின் கவனிப்பால் குடும்பத்தில் சந்தோஷம் மிகுந்தது. சிந்துவின் வேலையானது கங்காவையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு இட்டுச் சென்றது. காவேரிக்கு புதுப்புடவையானது எடுக்கப் போகையிலே காவேரி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் எடுக்கும்படி விஜயிடம் காவேரி சொன்னதுமல்லாமல் கிருஷ்ணாவின் வீட்டாருக்கும் எடுக்கலாமா என்று அவர்களுக்கும் புத்தாடைகள் எடுத்தார்கள். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கிருஷ்ணாவின் வேலையானது ஒரு சிவில் இன்ஜினியராக விஜயின் கொம்பனியில் ஆரம்பமானது. வில்லனாக அன்பரசு தொடர்ந்து இடைஞ்சல்களை கிருஷ்ணாவிற்கு செய்தாலும் கிருஷ்ணா அவற்றையெல்லாம் கணக்கெடுக்காமல் தனது ஃபோக்கஸிலேயே கவனமாக இருந்தான். ஏனென்றால் கிருஷ்ணாவிற்கு உள்ள குடும்பத்தின் பிரச்சனைகளாவன அவனின் வயசிற்கு மிகவும் அதிகம். அவற்றினை தாக்கு பிடிக்க வேண்டும் என்பது ஒரு காரணம். ஆனால் இவற்றினை விட கிருஷ்ணா இயற்கையாகவே ஒரு ஹார்ட் ஒர்க்கர் என்பதனை கிருஷ்ணா விஜயுடனான ஆரம்ப சந்திப்பினிலே சொல்லியிருந்தாலும் அதனை முதல் நாளே நிரூபித்து காட்டியும் விட்டான். இதுதான் கிருஷ்ணா.
பல நேரங்களில் வாழ்க்கையானது வலிக்கும், நம்மை வெறுக்க வைக்கும். கிருஷ்ணாவின் வாழ்க்கையானது அவனது வயசில் காணாததெல்லாம் கண்டும் அனுபவித்து கொண்டும் இருக்கின்றான். எல்லாம் தகப்பன் சந்தானத்தின் கடனினால்தான். சாரதாவிற்கோ வீடாவது ஒன்று இருக்கின்றது. ஆனால் முத்துமலரின் குடும்பத்திற்கோ ஒரு சொத்தையும் சந்தானம் கொடுக்கவில்லை. அவர்களுக்கென்று ஒன்றுமே இல்லை. சந்தானம் இறந்த பின்பு முத்துமலர் கூறியபடி அவர்கள் ரோட்டிலேதான் நின்றார்கள் என்பது சத்தியமெனத் தெரிகின்றது. இப்படியாக ஆதரவற்று இருந்த முத்துமலரின் குடும்பத்திற்கு எந்த பெரிய சொந்தங்கள் அமைந்துள்ளன என்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. கடவுள் நல்லவர்களை அப்படியே தூக்கி கொண்டு வந்து புனிதமான இடத்தினில் நாட்டுவார் என்பது இப்போ முத்துமலரின் குடும்பத்தினை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முத்துமலரின் குடும்பத்தின் உண்மையான நல்ல குணங்களை எடுத்து காட்டுவதனை இந்த சூழ்நிலை இயம்புவதாக தெரிகின்றது. அதாவது கல்யாணி பாட்டி மயக்கமுற்று தரையில் விழுந்தது. வீட்டிலிருந்த அனைவரும் கலங்கி போய்விட்டார்கள். ஆனால் சிந்துவால் இது வெளிவர வேண்டும் என்பது அந்த கடவுளின் திட்டமே. எப்படி நர்மதாவிற்கு ஒரு கதையினை வைத்து கிருஷ்ணாவை விஜய் காவேரியுடன் தெய்வம் கோத்து விட்டதோ அதே போலத்தான் இதுவும் என்று நினைக்கத் தோன்றுகின்றது. சிந்துவின் அந்த குறுகிய கால நர்சிங் வேலையின் அனுபவத்தினால் கல்யாணி பாட்டிக்கு இரத்தத்தில் உள்ள சீனியின் அளவானது குறைந்துவிட்டது என்பதனை சரியாகவும் உறுதியாகவும் கண்டுபிடித்து அதற்குரிய ஆரம்ப சிகிச்சையினை செய்ய வைத்து வெளிக்காட்டியது அந்த தெய்வம். இதனால் சிந்துவிற்கு வீட்டிலிருந்து கொண்டு நர்சிங் வேலை செய்யும் வாய்ப்பானது அதே சம்பளத்துடன் கிடைத்தது. அது மட்டுமல்லாமல் அவளுக்கு இந்த வேலையானது பாதுகாப்பும் கூட. இந்த வேலை வாய்ப்பால் முத்துமலரின் குடும்பத்தின் நல்ல குணமானது வெளிக்கொணரப்பட்டது. எப்போது விஜய் சிந்துவிற்கு இந்த வேலையினை கொடுத்தானோ அப்பவே சிந்துவின் முகமும் முத்துமலரின் முகமும் மலர்ந்தன. சிந்துவால் அந்த உதவியினை நன்றியாக எப்படி சொல்லலாம் என்று சிந்திக்காமலே அனைவரின் முன்னாலும் விஜயின் காலில் விழுந்தாள் சிந்து. காலில் விழுவது என்பது லேசான காரியமல்ல. அது வாழ்க்கையில் அவர்கள் அனுபவித்த கஷ்டமானது அவர்களை பிழிந்தெடுத்த விதமிருக்கே, அந்த வலியின் கொடுமையின் வெளிப்பாடுதான் இது. விஜயின் நிலையில் சிந்துவை போன்றவர்களை பார்த்து காலில் விழும்போதான அனுபவம் சிலருக்கு வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். அந்த சமயம் விஜயின் மனம் துடித்திருக்கும் சிந்துவை பார்த்து. அந்த அனுபவம் உங்களுக்கு இருந்தால் எங்களுடன் பகிருங்கள். கிருஷ்ணாவின் வேலைக்குரிய அப்பாயின்மெண்டானது உறுதியானது. வேலையினை பாரமெடுத்த கிருஷ்ணா தனது வேலையினை மனது நிறைவாக செய்ய உறுதி பூண்டான் கிருஷ்ணா. இது அவனுக்கு கிடைத்த வேலை என்பதால் அல்ல, இந்த குணமானது கிருஷ்ணாவின் இயற்கையாக உள்ளது. கிருஷ்ணாவின் வருகையானது அன்பரசிற்கு வெளியேற வேண்டிய நிலையுமாச்சு. கேடு நினைப்பவருக்கோ இதுதான் நிலைமை என்பது அன்பரசின் வாழ்க்கையின் வடிவத்திலிருந்து அறிந்தும் புரிந்தும் கொள்ளலாம்.
காவேரிக்கான வளைகாப்பிற்கான ஆயத்தங்கள் தடல்புடலாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சாரதா உறவுகளுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கையிலே தேவையான பலகாரங்கள் செய்வதிலும் ஆர்வமாக இருக்கின்றார். இந்த அவசரத்துக்குள்ளே விஷயத்தை அறிந்த முத்துமலர் தனது பங்கினை தருவதாக சாரதாவிடம் சொல்லியது சாரதாவிற்கு அதி திருப்தியினை உண்டாக்கியது. இத்துடன் காவேரிக்கு புது உடுப்புடவையானது எடுப்பதற்காக விஜய் தனது நண்பனின் புடவைக் கடைக்கு கூட்டிச் சென்று புடவையினை எடுக்கையிலே காவேரி வீட்டிலுள்ள அனைவருக்கும் உடுப்புகள் எடுக்கும்படி விஜயிடம் கூறுகையில் கிருஷ்ணாவின் குடும்பத்திற்கும் எடுப்போமா என்று கேட்டுக்கொண்டாள். அதற்கும் சம்மதித்தான் விஜய். இது ஒரு நல்ல சகுனமாக தெரிகின்றது. அதாவது சாரதாவின் குடும்பமும் முத்துமலரின் குடும்பமும் ஒன்று சேரும் காலம் நெருங்குகின்றதோ? வளைகாப்பிற்கு வரவுள்ள உறவுகளுக்கு முத்துமலரின் குடும்பத்தினை பற்றி சாரதாவை நோக்கி வரும் கேள்விகளே பிரதான செய்தியாக வந்துவிடுமோ என்று நினைக்கத் தோன்றுகின்றது. எமது ReelReview சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.